எனதருமை சகோதர சகோதரிகளுக்கு இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிர பகவானின் பெயர்ச்சியால் பணம் மலை போல் குவியக்கூடிய வகையில் எந்த மாதிரியான விஷயங்கள் அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆழமாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். உங்களுக்கு 2024 ஜூலை மாதம் 7ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய 26 நாட்களுக்கு சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் 4ஆம் இடமான கடகம் ராசிக்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் என்னென்ன மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நடந்தேறுமென்பதை பற்றிதான் பார்க்கப் போகின்றோம். உங்களுடைய சுகபோக வாழ்க்கைக்கு காரணகர்த்தா இந்த சுக்கிரன் தான். ஆடல்களுக்கும் பாடல்களுக்கும் அதிபதி இந்த சுக்கிர பகவான். அசுரகுரு என்று கருதக்கூடியவர் இந்த சுக்கிரன். நீங்கள் மாடமாளிகையில் வசிக்க இந்த சுக்கிர பகவானே காரணம். உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவரும் இந்த சுக்கிரன் தான். அதேபோன்று சொகுசான வாகனயோகங்கள் அமைவதற்கு இந்த சுக்கிர பகவானே காரணம். மேலும் சுக்கிரன் சிற்றின்பகாரகன். ஒரு ஆணுக்கு வாழ்க்கை துணையை நிர்ணயிக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான் தான். சந்தோஷமாகவே வாழ்ந்து பழக்கப்பட்டவர்கள் இந்த சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்களை வசியப்படுத்தி தான் மட்டும் சுகமாக வாழ தெரிந்தவர்கள் இந்த சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பீர்கள். லட்சுமி தேவியின் புத்திரர்கள் இந்த சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஜூலை மாதம் 7ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான ஆயன சயன போக விரயஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்கும் 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் சுக்கிரனின் வீட்டில் குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருபகவான் யோகாதிபதி. உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியான குருபகவான் அமர்ந்த வீட்டிற்குடைய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சிம்மம் ராசிகாரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 3ஆம் அதிபதி தைரியாதிபதி 12ஆம் இடத்தில் மறைகிறார். சுக்கிர பகவான் கலஸ்திரகாரகன், கட்டிடகாரகன், வாகனகாரகன். எனவே சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனங்கள் சம்பந்தமாக சுப செலவுகள் ஏற்படும். அதாவது புதிய சொகுசான விலை உயர்ந்த வண்டி வாகனங்களை வாங்கி மகிழக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் பழைய வாகனங்களை விற்பனை செய்துவிட்டு புதிதான சொகுசான வாகனங்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகங்களும் உள்ளது. ஏனெனில் வாகனக்காரகனான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் மறைகிறார். கட்டடக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் செலவுஸ்தானத்தில் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய வீடு கட்டி அந்த புதிய வீட்டில் கிரகப்பிரவேசம் செய்து குடியேறுவதற்கான யோகங்களை பெறுவீர்கள். மேலும் வீடு கட்ட ஆரம்பித்து இழுபறியாக கட்டி முடிக்க முடியாமலிருந்த வீட்டை இந்த காலகட்டத்தில் கட்டி முடிக்கலாம். மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்வதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்தில் சுபகிரகமான சுக்கிரன் சஞ்சரிக்கும்போது இவ்வாறான யோகங்களை உங்களுக்கு அள்ளி கொடுப்பார்.
இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் சுக்கிர பகவானின் வீட்டில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான சுபகிரகமான குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் சுப செலவுகளை தாராளமாக செய்வதற்கான யோகங்கள் கிடைக்கும். அதற்கான வருமானங்களும் நிறைந்து கிடைக்கும். நீண்ட காலங்களாக நிலம், வீடு, வீட்டுமனை, சொத்து, வண்டி வாகனங்கள், பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்றவற்றை வாங்க வேண்டுமென்று முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே இவ்வாறான அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. ஏனெனில் உங்களுடைய விரயஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார் என்பது மட்டுமல்லாமல் சுக்கிரனின் வீட்டில் குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். களஸ்திரகாரகனான சுக்கிரன் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் மறைவதால் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நல்ல உத்தியோகம் கிடைத்து வாழ்க்கை துணையின் வழியில் வருமானங்கள் அதிகரிக்கும். மேலும் வாழ்க்கை துணை வழியில் சுப செலவுகள் அதிகரிக்கும். அதாவது சொத்துக்கள் வாங்கி சேமிக்க முடியும். உங்களுடைய வாழ்க்கை துணை எதை கேட்டாலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் வாங்கிக் கொடுக்கக்கூடிய வசதி வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களுக்கு உருவாகியுள்ளது. அதற்கு ஏற்ற பணப்புழக்கங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். சுக்கிர பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்தில் மறைவது உங்களுக்கு வாகனம் சம்பந்தமாக, கட்டிடம் சம்பந்தமாக போன்ற மேலும் பல சுப செலவுகள் ஏற்படும். மேலும் உங்களுடைய வீட்டிற்கு தேவையான அத்தியாவசியமான பொருள்கள், ஆடம்பரமான பொருள்கள், அழகு பொருள்கள் வாங்கி மகிழுவதற்கான யோகங்கள் உண்டு என்பதை சுக்கிரன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த பொருட்களை மற்றும் விலை உயர்ந்த செல்போன், வாஷிங் மெஷின், டிவி போன்ற பொருள்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகங்களும் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. ஏனெனில் சுக்கிரன் ராசிக்கு 12ஆம் இடத்தில் மறைகிறார். சுக்கிரனின் வீட்டில் குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே சுக்கிரனால் ஏற்படக்கூடிய செலவுகள் அனைத்தும் சுப செலவுகளாகவே இருக்கும். என்பது மட்டுமில்லாமல் இந்த சுப செலவுகள் உங்களுக்கு சேமிப்பாக மாறும். சுக்கிர பகவான் வீட்டில் குருபகவான் இருக்கிறார். குருபகவான் புத்திரகாரகன், தனகாரகன். குருபகவான் அறிவுக்கு அதிபதி. ஆக புத்திரகாரகரான குருபகவான் அமர்ந்து கொண்டிருக்கின்ற வீட்டிற்குடைய சுக்கிரன் ராசிக்கு 12ஆம் இடத்தில் மறைகிறார். எனவே உங்களுடைய பிள்ளைகள் வழியில் சுப செலவுகளை இந்த காலகட்டத்தில் இனிதாக செய்ய முடியும். நீண்ட காலங்களாக பிள்ளைகள் வழியில் தடைபட்டு கொண்டிருந்த சுபகாரியங்கள் இந்த காலகட்டத்தில் எந்தவிதமான தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களுமில்லாமல் நடந்தேறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து உள்ளது என்பதை குருபகவானும் சுக்கிரபகவானும் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார்கள். புத்திரகாரகனான குருபகவான் அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் விரயஸ்தானத்திற்குள் மறைந்திருப்பதால் பிள்ளைகள் வழியில் தடைபட்டு நடக்காமலிருந்த விஷயங்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் நடந்து முடியும். மேலும் உங்களுடைய குழந்தைகள் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்று உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகங்களும் இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் பிரம்மாண்டமான பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமான குருபகவான் அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் 12ஆம் இடத்தில் செலவுஸ்தானத்தில் மறைவதால் சிம்மராசி சிம்மலக்னம் மாணவ மாணவி கண்மணிகளுக்கு நல்ல பாடப்பிரிவுகளை எடுத்து நல்ல கல்லூரியில் வெகு தூரத்தில் உள்ள அருமையான கல்லூரிகளில் படிப்பதற்கான யோகங்கள் உண்டு.
மேலும் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் தனக்காரகனான குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் 12ஆம் இடமான செலவுஸ்தானத்தில் மறைவதால் சுபச்செலவுகளை அதிக அளவில் நீங்கள் பார்க்க முடியும். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் ராசிக்கு மூன்றாம் இடத்தின் அதிபதி. மூன்றாம் அதிபதி 12ஆம் இடத்தில் மறைகிறார். எனவே பழைய நகைகளை கொடுத்து புதிதாக நகைகள் வாங்குவதற்கான யோகங்கள் அதிக அளவில் உள்ளது. என்பது மட்டுமில்லாமல் புதிய தங்கம் வெள்ளி போன்ற ஆபரணச் சேர்க்கைகளை பெறுவதற்கான யோகங்களும் கிடைக்கிறது. மேலும் அடகு வைத்த நகைகளை மீட்டெடுக்கக்கூடிய யோகங்களும் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் வேலை ஆட்களை வைத்து வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு மூன்றாம் அதிபதி 12ஆம் இடத்தில் மறைவதால் வேலை ஆட்களால் சுபவிரயங்கள் ஏற்பட்டாலும் லாபங்கள் அதிகரிக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதியான சுக்கிரன் ராசிக்கு 12ஆம் இடத்தில் மறைகின்ற இந்த சமயத்தில் உங்களுடைய உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு சிரமங்கள் விலகும். உத்தியோகம் ஒரு சிலருக்கு வேறு இடத்திற்கு மாறுதல் ஏற்படலாம். இது நன்மைகளை கொடுக்கும். உத்தியோகத்தில் பணிசுமை குறையும். கூடுதல் பொறுப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதாவது பதவி உயர்வுகள் கிடைக்கும். மேலும் உங்களுடைய குலதெய்வத்திற்கு பூஜை புனஸ்காரங்களை செய்வதற்கான யோகங்களை 10ஆம் அதிபதியான சுக்கிரன் 12ஆம் இடத்தில் மறையும் போது கொடுக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் ஏற்படும். மேலும் குடும்பத்தில் வயதானவர்கள் இருந்தார்கள் என்றால் அவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். மேலும் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு 10ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டு 10ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் மறைகிறார். எனவே பூர்வீக சொத்துக்காக சிறு சிறு செலவுகள் ஏற்பட்டாலும் சொத்துக்கள் உங்களை வந்து சேரும். வெகுகாலங்களாக பூர்வீக சொத்துக்களை விற்க முடியாமலிருந்தால் இந்த காலகட்டத்தில் நல்ல லாபகரமாக நல்ல விலைக்கு விற்கக்கூடிய யோகங்களை இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. மேலும் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு சுப விரயங்கள் ஏற்பட்டாலும் உங்களுடைய முடிவுகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். மேலும் அசையா அசையும் சொத்துக்கள் மூலமாக அதாவது இடம் வாங்குதல் நிலம் வாங்குதல் போன்றவற்றின் மூலமாக சுபவிரயங்களை இந்த காலகட்டத்தில் செய்து கொண்டால் இது சேமிப்பாக மாறும். ஏனெனில் புத்திஸ்தானாதிபதி அதாவது 5ஆம் இடத்தின் அதிபதி குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் செலவுஸ்தானத்தில் மறைந்திருக்கிறார். இது உங்களுக்கு சிறப்பு. மேலும் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தின் அதிபதியான அஷ்டமாதிபதியான குரு அமர்ந்த வீட்டிற்குடைய சுக்கிரன் 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் மறைவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். மேலும் தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். ஏதாவது சுபசெலவுகளை செய்து அந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வுகளை நீங்கள் கண்டுபிடிப்பதற்கான யோகங்கள் கிடைக்கிறது. மேலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் சுபச்செலவுகளால் விலகும். தீராத பகை மாறும். தீராத பிரச்சனைகளுக்கு கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். ஏனெனில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குரு அமர்ந்த வீட்டிற்குடைய சுக்கிரன் 12ஆம் இடத்தில் மறைகிறார். ஆக சிம்மராசிக்காரர்களுக்கு இது சிறப்பான காலகட்டம்.
மேலும் சுக்கிர பகவான் 12ஆம் இடத்தில் மறையக்கூடிய இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் குருவை நோக்கி பயணித்து குருவுடன் சேர்க்கை பெறுகிறார். ஜூலை மாதம் 11ஆம் தேதியிலிருந்து சுமார் 45 நாட்கள் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் செவ்வாயும் குருவும் சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பார்கள். இதன் மூலமாக உங்களுக்கு குருமங்கல யோகம் ஏற்படுகிறது. இது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் ராசிக்கு 4ஆம் அதிபதியான செவ்வாய் குருவை நோக்கி பயணித்து குருவுடன் இணைகிறார். 4ஆம் இடமென்பது தாய், கல்வி, வாகனம், வீடு, விவசாயம், வியாபாரம் போன்றவற்றை குறிக்கக்கூடியது. எனவே தாயார் வழியிலிருந்து வந்த கஷ்டங்கள் மாறும். தாயாரின் உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். தாயார் மூலமாக உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் கிடைக்கும். மேலும் செவ்வாய் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தான அதிபதி. எனவே உங்களுடைய தந்தையாருக்கு இருந்து வந்த கஷ்டங்கள் விலகும். ஆக உங்களுடைய தாய் தந்தையாருக்கு உடல் ஆரோக்கியத்தில் அபிவிருத்தி கிடைக்கும். படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு கல்வி சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்களில் வெற்றிகள் கிடைக்கும். சுபகாரியங்கள் நடந்தேறுவதற்கான யோகங்கள் உள்ளது. சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் பார்க்க முடியும். புதிய முதலீடுகள் அதிக லாபங்களை கொடுக்கும். தேங்கி கிடந்த சரக்குகள் லாபகரமாக விற்பனையாகும். ஆக இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை நீங்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும். பொது காரியம் பொது செயல்களில் இருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறது. புண்ணியஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்கள் ஏற்படுகிறது. வெளிநாடு சார்ந்த விஷயங்களிலிருந்து வந்த கஷ்டங்கள் தடைகள் விலகி சாதகமாக முடியும். பூமி சம்பந்தமாக உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். உயர்கல்வி படிப்பதற்கான யோகங்கள் உண்டு. ஆக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் சுக்கிரனும் செவ்வாயும் மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார்கள்.